வணக்கம் குழந்தைகளே. இன்று நாம் வகுப்பு ஒன்று பருவம் ஒன்று தமிழ், அதில் உயிர் எழுத்துக்கள் வரிசையில் ஆ அப்படிங்கிற எழுத்தை பார்க்க போகிறோம். இரண்டாவதாக எழுத்தாக இருக்கிற ஆ, நெடில் ஓசையுடைய ஆ அப்படிங்கிற எழுத்தை பார்க்கலாமா? வாங்க. ஆ அறிவோம். இது நம்மளுடைய பாட புத்தகத்தில் கொடுத்துருக்கிறது தான். அதை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஆ அறிவோம். இந்த எழுத்தை நாம் எப்படி படிக்கணும் அப்படின்னு கேட்டால் ஆ எப்படி படிக்கணும் குழந்தைகளா? ஆ. இப்போ இந்த எழுத்துல இருக்கிற தொடங்குற உயிரெழுத்துக்கள் நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன். உயிரெழுத்துக்கள் எல்லாமே ஒரு வார்த்தையோட ஆரம்பத்தில் மட்டும்தான் வரும் அப்படின்னுட்டு. அப்போ இந்த வார்த்தை இந்த எழுத்துல தொடங்குற வார்த்தைகளை நாம் இப்போ பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஆ ஆடு, ஆ ஆடு, ஆ ஆப்பம், ஆ ஆப்பம், ஆ ஆப்பம், ஆ ஆறு, ஆ ஆறு, ஆ ஆந்தை, ஆ ஆலமரம். சரியா குழந்தைகளே? இதில் இருக்கிற எல்லா படங்களும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதோடைய பெயர்கள் தான் இது கொடுத்துருக்குறோம். இந்த எழுத்து உங்களுக்கு நல்லா தெரியணும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம வெறும் பெயர்களை படிக்கிறோம், அதை எழுத்து கூட்டி நாம் படிக்கலை. இப்போ உங்களுக்கு இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிற எழுத்து ஆ, அந்த எழுத்து மட்டும்தான். ஆ ஆமை. சொல்லி பார்த்து இணைப்போம். இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னா இந்த படங்களுடைய பெயர்களை சொல்ல போறோம். அதோடைய முதல் எழுத்து ஆ அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பிச்சதுன்னா அதை என்ன செய்யணும்? இந்த மாதிரி கோடிட்டு இணைக்கணும். சரியா குழந்தைகளே? இப்ப பாருங்க, முதல்ல என்ன இணைச்சிருக்காங்க? ஆப்பம். இப்ப நாம படிச்சோம் இல்லையா, அதை ஆல இருந்து கோடிட்டு இணைச்சிருக்காங்க. அடுத்தது பாருங்க, பக்கத்துல யாரு நிக்கிறா? ஆ, ஒரு ஆடு. அப்ப அது எப்படி பெயர் சொல், அதோட பெயர் என்ன? ஆடு. அப்போ ஆ அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அப்ப அந்த கோடிட்டு நாம இணைக்கணும். அடுத்தது மேல என்ன படம் இருக்கு பாருங்க, எலி. ஏ ஏ ஏன்னு ஆரம்பிக்குது. அப்போ அது தவறு, அது நம்ம கோடிடக்கூடாது. அடுத்தது பாருங்க, இதோட பெயர் இப்பதானே படிச்சோம், ஆந்தை.
அப்போ ஆ அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பிக்கிற ஒரு சொல்லா இருக்கு இது. அதுக்கு நாம கோடிடணும். அடுத்தது யார் இருக்கா? அம்மா. அ அம்மா அது. அதனால இது வந்து நெடில் ஓசை ஆ, அது ஆரம்பிக்கிறது குறில் ஓசை அ அம்மா அப்படின்னுட்டு. அதனால நாம கோடிட கூடாது. அடுத்தது என்ன படம் கீழே இருக்கு? ஆறு. அப்போ ஆ அப்படிங்கிற ஆரம்பிக்கிறதுனால அதுக்கு கோடிடணும். இந்த பகுதி உங்களுக்கு புரியுதா குழந்தைகளா? ஆ, வாங்க அடுத்த பகுதிக்கு போகலாம். வட்டமிடுவேன். இப்போ நாம படிச்ச அந்த எழுத்தை எங்கெங்க இருக்கு அப்படின்னு நாம வட்டம் போடணும். சரியா குழந்தைகளா? மீதி எழுத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியாததுனால நான் இப்போ ஒன்று படிச்சு அதுல எந்த எழுத்து வருதா அப்படின்னு பார்த்துட்டு ஆங்கிற எழுத்து வருதான்னு பார்த்துட்டு நீங்க வட்டம் போடணும். உங்களுடைய பாட புத்தகத்துல இருக்கு அந்த ஒரு பகுதியையும் இந்த பயிற்சியை நீங்க செஞ்சிருங்க. பாருங்க, முதல் வார்த்தை ஆடு. இப்போ இதுல ஆங்கிற எழுத்து இருக்கு இல்லையா, அதுக்கு நம்ம வட்டமிடணும். அடுத்தது ஊஞ்சல். இதுல இல்லை பாருங்க, ஆங்கிற எழுத்தே இல்லை. இப்போ அடுத்தது எங்க இருக்கு? ஆறு. அப்போ ஆ வந்திருக்கு, அதுக்கு வட்டமிடுங்க. அடுத்தது ஆலமரம். அதுல ஆ வந்திருக்கா? ஆ வந்திருக்கு. அப்போ அதுக்கும் வட்டமிடணும். இலை எழுத்து ஆங்கிற நெடில் ஓசையுடைய எழுத்து வரல. அடுத்தது பந்து, அதுலேயும் வரல. ஆட்டம் வந்திருக்கா? ஆ சரியா சொன்னீங்க குழந்தைகளா, வந்திருக்கு. அப்போ அதுக்கும் நாம வட்டமிடணும். சக்கரம் இல்லை. அரிசி வந்திருக்கா? ஆ வரல. அது வந்து குறில் ஓசை உடைய ஆ. நாம இப்ப குறிக்கிறதெல்லாம் நெடில் ஓசை ஆ, அதனால அதுக்கு யாரும் வட்டம் போட்டுறாதீங்க, சரியா? அடுத்தது என்ன இருக்கு? ஆந்தை. அப்போ ஆ இருக்கு, அதுக்கும் வட்டமிட்டணும். சரி, இப்ப அடுத்த பயிற்சிக்கு போலாமா? அடிக்கோடு இடுவேன். இப்போ நாம படிச்சுட்டு இது எல்லாமே உங்களுக்கு திருப்பி திருப்பி எதுக்காக கொடுக்குறாங்கன்னா அந்த எழுத்து நல்லா உங்களுக்கு மனனமாகணுங்கிறதுக்காக கொடுக்குறாங்க. ஆ அப்படிங்கிற எழுத்து எங்க இருக்குன்னு பார்த்து அடிக்கோடு போடணும். ஆலங்கட்டி மழையில அவங்க ஆக்கு கோடிட்டு இருக்காங்க பாருங்க. அதே போல இப்ப படிக்கிறேன் நான், அதுல ஆ எங்க இருக்குன்னு பார்த்து கோடிடுங்க குழந்தைகளா. ஆலந்தூரில் ஆ வந்திருக்கு. நேற்று மாலை மழை பெய்தது. தூறலாக தொடங்கிய மழை நேரம் ஆக ஆக, அப்போ ஆ ஆ பெருமழையாக மாறியது.
ஆடிக்காற்றோடு ஆ சேர்ந்து பெய்த மழையில் ஆலங்கட்டிகள் ஆ விழுந்தன. அதனை குழந்தைகள் அனைவரும், அப்போ இங்கெல்லாம் வர்றது என்னது குறிலோசையா, அதெல்லாம் நம்ம கோடிடக்கூடாது. ஆர்வத்துடன் அப்போ ஆ பார்த்தனர், ஆரவாரம் செய்தனர். சரியா குழந்தைகளா? இப்போ நான் எங்கெங்க கோடிட்டு இருக்கேனோ உங்களுடைய பாட புத்தகத்துல இந்த பயிற்சியில நீங்க அதை போட்டுருங்க. சரி குழந்தைகளா, மேலும் இது போன்ற இன்னும் உயிரெழுத்துக்களுடைய வீடியோக்களை நாம பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.